தெலுங்கானா ஹைதராபாத்தில் நானூறு ஏக்கர் ஃபாரஸ்ட் ஏரியாவை வெட்டி அழிச்சிட்டு வராங்க. அங்கே இருக்க அனிமல்ஸ் அழுறது இன்டர்நெட்டில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது பார்க்கவுமே ரொம்ப கஷ்டமாகவும் பாவமாகவும் இருக்குது. நம்மளோட வீடு நம்மளுக்கு அழிச்சா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நானூறு ஏக்கர் ஃபாரஸ்ட் ஏரியாவை அழிச்சு அங்கே இருக்க விலங்குகளெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தி அங்கே it park கொண்டு வராங்க. அதுவுமே நைட்டோட நைட்டாக அந்த காடு ஃபுல்லாக வெட்டி அழிக்கிறாங்க. அந்த அனிமல்ஸ் அழுகிறதை பார்த்து ரொம்ப பாவமாகவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவுமே பாவம் தானே. மனுஷன் அவனோட சுயநலனுக்காக காடெல்லாம் அழிச்சு மற்றவங்களை கஷ்டப்படுத்தி என்னெல்லாம் பண்ணுறான் பாருங்க.
அலசி போனதே ஜீவனதி.